Hi hello friends, welcome to Tea Decoction channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சென்சேஷனான டாபிக்கை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நேற்று கரூரில் ஸ்டாம்பீட், அதாவது கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது இன்னைக்கு இப்போ வரையும் கணக்கு நாற்பது பேர் வந்து மக்கள் இறந்துட்டாங்க. ஆஹ் இந்த டயத்தில் வந்து இவங்க தான் தப்பு செஞ்சாங்க, அவங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு யாரையும் குறை சொல்றதுக்கு இந்த வீடியோ கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தப்பு நடந்தது. இப்போ வந்து நான் இது நாலு மாவட்டம் முடிச்சு இது வந்து அஞ்சாவது மாவட்டம். நான் திருச்சியில் இருக்கும் போதே பார்த்தேன். ஃபர்ஸ்ட் நான் திருச்சியில் தான் பார்த்தேன். திருச்சியில் இருக்கும்போது பார்த்தா அவ்வளோ கூட்ட நெரிசல், ஆஹ் கூட்ட நெரிசலாம் நடக்கும். ஏன் இது வந்து விஜய்க்கு மட்டும் இல்லை, எந்த அரசியல் கட்சி இது வந்தாலும் ஏன் ஊருக்குள்ள வந்து தான் பேசணும்? உங்களுக்கு உங்களுக்கு இதை வந்து பேசுறதா இருந்தா வெளியில ஒரு ஒதுக்குற மாதிரி ஒரு மைதானத்துல ஒரு ஐ- ஐம்பதாயிரம் பேர் இல்லை ஒரு லட்சம் பேர் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த ஒரு சர்க்கிள்குள்ள எல்லாத்தையும் உள்ள வச்சு கண்ட்ரோல் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ப்ளஸ் வசதி செய்யறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆஹ் இந்த ஒரு விஷயங்கள் பாத்தீங்கன்னா நாற்பது பேர் அந்த குழந்தைகள்லாம் இறந்து பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருந்தது. விஜய் இப்பதான் கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு நம்பிக்கை. நான் ஒரு பத்து வருஷமா நான் வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து எனக்கு வந்து ஒரு வாக்காளர் ஆஹ் இது இருந்தது. இப்போ வரையும் நான் வந்து இந்த எலெக்ஷன் வந்து ஆஃப்டர் வந்து ஜெயலலிதா, கருணாநிதி அவங்களாம் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையே இல்லாம இருந்தது. விஜய் வந்த பிறகு ஒரு சின்ன நம்பிக்கை பிறந்தது. அதுலயும் இப்போ வந்து இந்த நிர்வாகம் கரெக்டா வந்து பண்ணலன்றதுதான் முக்கியமான இது. ப்ளஸ் அவங்களுக்கு இட இட ஒதுக்கிய இடத்துல கொஞ்சம் பாகுபாடு இருக்கு. லாஸ்ட் வீக் முப்பெரும் விழா நடந்தது. ஆஹ் அந்த டயத்துல பாத்தீங்கன்னா திருச்சி வழியா தான் வந்து சிஎம் போனாரு. ஆஹ் அந்த டய திருச்சிக்கும் அந்த கரூருக்கும் பாத்தீங்கன்னா எவ்வளவு டிஸ்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். திருச்சியில இருந்து கரூர் போற வழியும் அவ்வளோ போலீஸ் வந்து சுத்தி சுத்தி இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் சாயந்தரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராசரி சா வாங்கிட்டு நான் ரூமுக்கு வந்துகிட்டு இருக்கேன். சிஎம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் போறாரு. அங்க நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் ஆக்சுவலாக சைக்கிளில் போயிருக்கேன். நான் அங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். வந்த கான்வாய் வெஹிக்கிள் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து மழையில் நிற்க வச்சாங்க. ஆக்சுவலாக அவங்க மேல தப்பு சொல்லல. ஏன்னா அந்த கான்வாய் வெஹிக்கிள் வந்து என் மேலே இடிச்சாலோ இடிச்சாலும் என் என் மேலதான் கேஸ் ஆகும், நான் இறந்து போனாலும் என் மேலதான் கேஸ் எல்லாமே இருக்கு. அதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தானே. சிஎம்க்கு வந்து கண்டிப்பா பாதுகாப்பு கொடுத்துதான் ஆகணும். ஆனா அதுல பாதியாச்சும் விஜய் கொடுத்துருப்பாங்க. ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு நடந்திருக்கு? ஆஹ் இந்த மாதிரி அவலங்கள் வந்து இனியும் தொடரக்கூடாதுதான். அங்க பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிய இடமா இருந்தது. அது பார்க்கும்போதே தெரிஞ்சது. ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் மேலும் மேலும் இது வந்து காவல்துறையோட இதுல காவல்துறையும் ரொம்ப வந்து கம்மியான அளவுல தான் குவிக்கப்பட்டிருக்காங்க. ஆஹ் அதே மாதிரி இந்த மீடியா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அண்ணன் சீமான் வந்து சொன்ன மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா மீடியா வந்து ரொம்ப வந்து அது பூதாகரமாக்குறாங்க. அதை பார்த்து பார்த்து இங்க இருக்கவங்க ஹைப் ஆகி ஓ விஜய் ஒரு தடவை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையில போறாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனா விஜயோட தீவிர ரசிகன் நான். எனக்கு விஜய் நான் திருச்சியில இருக்கும்போது எங்க- என் பக்கத்துல மரக்கடைன்றது ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இருந்தது. ஆனாலும் நம்ம இந்த இடத்துல இருந்து போய் பார்த்தா நான் விஜய் வந்து நேரடியாக நல்லா பார்க்கவும் முடியாது, பக்கத்துல போகவும் முடியாது. இதெல்லாம் இருக்கு.
இந்த நான் நான் டிவிலே பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. நான் விஜய்க்கு வந்து ஓட்டு போடணும்னு நினைச்சேன்னா அவரோட கூட்டத்துக்கு போய் தான் ஓட்டு போடணுன்ற அவசியம் கிடையாது. எனக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுதுன்னா அவர் வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயங்களும் சொல்லி ஆகணும். நிறைய அரசியல் தலைவர்கள், அதாவது விஜய் வந்து வந்து ஆஹ் வீட்டுல இருக்கும்போது எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசும்போது ஆரம்பத்துல அவங்க அவங்க தர விஜய் சொல்லாட்டி சொல்ல விஜய் இருக்கவங்க சொன்னதுன்னா விஜய் வந்து அங்க வந்தா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கூட்ட நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லி முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் அரசியல் தலைவர்கள் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாருமே வந்து நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கீங்கன்னு சொல்லி ஆஹ் கிண்டல் பண்ணாங்க. ஆக்சுவலா வந்துதான் ஆகணும், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி வந்து இங்க வாங்க வாங்கன்னு சொல்லி இவ்வளவு சீக்கிரமா வர வச்சு இதுல நடக்கிற அசம்பாவிதங்களுக்குலாம் யார் வந்து பொறுப்பேற்கிறது? இப்ப நாற்பது உயிர் போயிடுச்சு, ஆஹ் அறிவிச்சிட்டாங்க, இருபது லட்சம் இருபது லட்சம் பத்து லட்சம் அறிவிச்சிட்டாங்க. அது அது போதுமா? ஒரு ரெண்டு குடும்பமே மொத்தமா அழிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. அந்த இருபது லட்சம் முப்பது லட்சம் யாருக்கு போய் சேருது? யாரு இது பண்ண போறாங்க? அவங்க லைஃப் போச்சு. நம்ம தான் கொஞ்சம் யோசிக்கணும். ஆஹ் விஜய் சார் வந்து பார்க்க போறீங்க, எல்லாம் கரெக்ட் தான். அதே மாதிரி விஜய் சாரும் நம்ம வந்து ரசிகர்கள் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து தொண்டரா ஆகல, வெறும் ரசிகர்களாக தான் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். சுத்தி நடக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டா வந்து சேருதான்னு தெரியல. ஃபியூச்சர்ல இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான். ஆஹ் இதுல வந்து நிறைய வந்து திரைப்பிரபலங்கள், ஒரு சில அஸ்பரிங் ஆக்டர் ஆக்டர் ஆக்ட்ரஸ், இந்த ஓவியா அவங்களாம் பார்த்தீங்கன்னா விஜய் கைது பண்ணாங்க, விஜய் கைது பண்ணா எல்லாம் சரியாயிடும். இது என்ன ஒரு சொல்யூஷன்றதை கொடுக்கறது தான் நம்ம பார்க்கணும். நடந்து நடந்த பிறகு மாண்டவர்கள் மீள் மீள்வதில்லைன்றது நமக்கு தெரியும். நம்ம சொந்தங்களா எல்லாத்தையும் நேற்று நைட்ல இருந்து என்னால வந்து சரியா தூங்க முடியல, எல்லாமே இருக்குன்னா ஒரு ஒரு ஆதங்கம் தான். நம்ம இதுல இருக்குமே, நம்ம இல்லை இந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல இருந்தா எப்படி இருப்போன்ற ஒரு இதுதான். அதனால வந்து கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோட எல்லாருமே இருக்கணுன்றதான் இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்கு காரணம். நன்றி, வணக்கம். மீண்டும் டிடி கசன் சேனல்ல நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். நான் என்னால் வந்து பேசி எடிட் பண்ணி அப்லோட் பண்றது தெரியல, கண்டிப்பாக முடியும், பார்க்கலாம். Thank you.